Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தி.மு.க விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படியே தொடர்ந்து பல ஆண்டுகளா இணைஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல எப்போ மதுவிலக்கு மாநாடு அப்படின்னு ஆரம்பிச்சாங்களோ, கூட்டணியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பகிர்வு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் முரண்பாடு இருந்துச்சு. அப்புறம் முதல்வரை சந்திச்சாங்க, ஒரு ஒரு சாதாரணமா போயிடுச்சு நட்பா. இப்ப விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna சமீபத்துல ஒரு தனியார் தொலைக்காட்சி தந்திக்கு பேட்டி கொடுத்திருந்தார். அதுல நேற்று வந்த சினிமால இருந்து வந்தவர் துணை முதல்வர் ஆக முடியும்னா இந்த அரசியல்ல இந்த பண்பாட்டு தளத்தை இத்தனை வருஷம் இருக்கக்கூடிய எங்க தலைவர் ஏன் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு குரலை எழுப்புறாரு.
அதற்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த விஷயம் வந்து தி.மு.க வந்து அமைதி காக்குது. காரணம் கூட்டணி தர்மம் அப்படின்ற அடிப்படையில் தர்மம் தலை தூக்கம் இல்லை தலை காக்கம்னு நினச்சின்னு பேசாம இருக்கிறாங்களான்னு தெரியல. அதாவது அதை விட ஒரு ஜூனியருடன் கொடுத்த பேட்டிக்கு அப்புறமா தந்தி தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில் அவர் உச்சபட்சமாக பேசியிருக்கார். அதாவது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை,
வெளுத்து வாங்கியிருக்காரு. இது வரைக்கும் அப்படியே பூசி முழுகினாரு, இப்ப ரொம்ப உடைச்சிருக்காரு.
ஆமாம். ஆனால் சில விஷயங்களை நாம் பேச வேண்டியிருக்கிறது. அவர் வந்து என்ன சொல்கிறாரு, 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக தேர்தல் வியூக வகுப்பாளர், அதில் நான் வேலை பார்த்தேன், திமுகவுக்காக வேலை பார்த்தேன். ஆனால் 2020 thirumavalavan ஐ சந்தித்து உங்கள் கட்சிக்கு நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது 2020 விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தொல் thirumavalavan ஐ சந்திக்கிறார், உங்கள் பக்கம் வந்துடுறேன்னு சொல்கிறார். ஆனால் 21 தி.மு.க வேலை பார்ப்பாராம். இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா? ஏதாவது விசுவாசம் இருக்கா? அவருடைய விசுவாசம் என்ன? நீங்கள் கேட்டீங்கல்ல, உதயநிதி வம்புக்கு இழுக்கிறார், அதெல்லாம் விட்டுருவோம். நான் என்ன கேட்குறேன், 2024 ஜனவரி மாதம் கட்சியில் சேர்கிறார். 2024 பிப்ரவரி மாதம் கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் ஆகிறார். 2024 மார்ச் மாதம் இவருக்கு ஒரு எம்பி சீட்டுக்கான தொகுதிகள் கேட்கப்படுகிறது.
பொது தொகுதி கேட்கிறாங்க இவருக்காக.
பொது தொகுதி தரப்படலை. தேர்தல் முடிந்த பிறகு தன்னுடைய எம்பி பதவியை தி.மு.க தட்டி பறித்தது, குறிப்பாக உதயநிதி தட்டி பறித்து விட்டார் என்ற கோபத்தில் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார். 40 வருடமாக இருக்கிற அனுபவம் கொண்ட thirumavalavan உக்கு இந்த தேர்தல் வகுப்பாளர் என்ன வேணா சொல்லிங்க, இந்தியா ஃபுல்லாக என்ன வேணா கணக்கெடுக்கலாம், தலித் வாக்குகள் சொல்லலாம், அவர் என்ன வேணா கேட்கலாம். ஆனால் யதார்த்தம் என்ன அப்படின்றத யாருக்கிட்ட கேட்கணும்? பத்திரிகையாளர்கிட்ட கேட்கணும். பத்திரிகையாளர் சொல்கிறது அவர் புரிஞ்சுப்பாரான்னு தெரில. நம்மை மாதிரி நண்பர்கள்கிட்ட பேட்டிக்கு வந்தாருன்னா நம்ம நிறைய சொல்லலாம்.
என்ன விஷயம், ஏது விஷயம், விடுதலை சிறுத்தையால் தி.மு.க ஜெயித்தது, விடுதலை சிறுத்தையால் அதிமுக ஜெயித்ததுன்னு சொல்கிற கதையெல்லாம் யார் எடுத்த படம்? இந்த இயக்குனர் விக்ரமன் எடுத்த படமா, இல்லை KS Ravikumar எடுத்த படமா, இல்லை யார் எடுத்த படத்தை வந்து நீங்கள் ரீல் ஓட்டுனுக்கிறீங்க? ஓட்டுறாருங்க ரீல் அவரு.
சரி சார், அவர் இவ்வளவு பேசுறாரு, தி.மு.க கூட்டணி தர்மம் சார்ந்து அமைதியா இருக்கு, thirumavalavan உம் அமைதியா தானே இருக்கிறாரு. இதுக்கு இப்போ பதில் சொல்லி இருந்திருக்கணும்ல, ஒரு Twitter ல போட்டிருக்கணும்ல.
thirumavalavan உடைய உத்தரவின் பேரில் தான் aadhav arjun பேசுகிறார். thirumavalavan உடைய கண் அசைவு இல்லாமல் இப்படி பேச முடியாது, இந்த அளவுக்கு ஏறி அடிக்க முடியாது. அதெல்லாம் எப்படின்னா நாளைக்கு தப்பிப்பதற்கான ஒரு வழி. நான் சொல்லலை, என் கட்சியுடைய துணை பொதுச்செயலாளர் சொன்னால் தப்பிப்பார், அவ்வளோதான்.
இது திமுகவுக்கு தெரியாதா சார்? திமுகவும் பேசும்போது RS பாரதியை விட்டு பேசுவாங்க, TKS விட்டு பேசுவாங்கல்ல.
எதுக்காக பேசுவாங்க? கூட்டணி விவகாரத்தில் நீங்கள் அங்கொன்று இங்கொன்னும் பேசலாம். ஆனால் கூட்டணி இருந்து கொண்டே கூட்டணிக்கு எதிராக பேசுகிற ஒரு நபரை எப்படி வந்து திரும்ப அட்ஜஸ்ட் பண்ணுறாரு? நான் என்ன கேட்குறேன், நான் பச்சையாக சொல்கிறேங்க, தி.மு.க ஆதாயம் அடைந்ததெல்லாம் சொல்கிறார்ல, நான் என்கிட்ட பட்டியல் இருக்குது, இந்த பட்டியலை நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவாரா?
என்ன என்ன சார் பட்டியல்?
காங்கிரஸ் 2004 அங்கே டெல்லியில் எத்தனை இடம் ஜெயிச்சாங்க
16 இடம் ஜெயிச்சாங்க, 8 இடத்துல நீங்க என்ன பண்ணீங்க? மினிஸ்டர்ஸ் வாங்கினீங்க 16க்கு.
அப்படி சொல்கிறார், அதெல்லாம் சொல்கிறார்ல.
இந்திய அளவுல இவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்குனீங்க அப்படின்னு கேக்குறாரு.
அன்றைக்கு காங்கிரஸுடைய கூட்டணி என்பது திமுகவை சார்ந்து இருந்தது. தி.மு.க தான் வெற்றி வியூகத்தினுடைய ஒரு கூட்டணியினுடைய முகமாக இருந்தது. மொத்தமே காங்கிரஸ் 272 இடத்துக்கு எத்தனை இடம் முடிச்சது? 145 கூட இல்லை, 142. 272க்கு எங்கே இருக்குது? பாதிக்கு பாதி இருக்குது. மொத்தமே 272க்கு 50% தான் காங்கிரஸ் பெற்றிருக்கிறது. அப்போ நீங்கள் 100 இடத்துல 50% பெற்ற இடத்தில் தி.மு.க வாங்குறது தப்பே கிடையாது. இப்போது 2021 தி.மு.க 173 இடங்களில் நின்றது. வெறும் 64 இடங்கள் தான் வெற்றி பெறுதுன்னு வச்சுங்களேன். நீங்கள் ஆட்சி அமைப்பு 118, பாதிக்கு பாதி தான் இருக்கிறீங்க. நாங்களாம் ஆதரிக்கிறோம், எங்ககிட்ட இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, காங்கிரஸுக்கு இவ்வளோ இருக்குது, விடுதலை சிறுத்தை இருக்குது, முஸ்லீம் லீக்கு இவ்வளோ இருக்குது, இவ்வளோ சீட்டு சேர்ந்து தான் நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோம். இன்னும் வேறு சில கட்சிகள் உங்களை ஆதரித்தால் தான் நீங்கள் வர முடியும். அப்போ நீங்கள் மந்திரி சபையில் கேட்டிங்கன்னா அர்த்தம் இருக்கும், அவங்களும் கொடுத்துருப்பாங்க, தி.மு.க கொடுத்துருக்கோம். பாதிக்கு பாதி இருக்கிற இடத்தில் நீங்கள் டிமாண்ட் செய்து வாங்குற தப்பு இல்லை. மெஜாரிட்டி வந்த பிறகு யாருங்க தருவா? இப்போ காங்கிரஸே மெஜாரிட்டி வந்துருச்சு, ஒரு 2 சீட்டு கேட்டால் கொடுத்துருப்பாங்களா? ஒன்று தான் மந்திரி சபை கொடுத்துருப்பாங்க. 272 சீட்டுக்கு 315 சீட் காங்கிரஸ் ஜெயிக்குது. தி.மு.க வந்து 8 மந்திரி சபை வாங்கிடுவா கேபினெட்டில்? சொல்லுங்க பார்ப்போம். கணக்கு சொல்கிறது வேறங்க. நான் இன்னொன்று சொல்கிறேன், அவர் சொல்கிறார்ல, அதிமுக வந்து வலிமையாக இருக்கிறது, தி.மு.க வலிமையாக இருக்கிறது, 30-30% இருக்கிறது, நாங்கள்லாம் கூட்டணி பலத்தால் தான் அவங்க ஆட்சி அமைக்க முடியுங்கிறார்ல. நான் ஒரு பட்டியல் போடுறேன், அந்த பட்டியலுக்கு அவருக்கு பதில் இருக்கான்னு யாரா சொல்லட்டும். விடுதலை சிறுத்தை, நம்ம வந்து விடுதலை சிறுத்தை வந்து எந்த நோக்கத்திலையும் நம்ம ஆதரிக்கலை, எதிர்க்கலை.
அதே மாதிரி திமுகவை எந்த நோக்கத்தில் ஆதரிக்கல, எந்த நோக்கத்தில் எதிர்க்கல. கூட்டணிக்கு ஒரு குழப்பம் விளைவிக்கிறதுக்கு அந்த பேட்டிக்கு எப்படி பதில் சொல்லியிருக்கணும். 2006 சட்டமன்ற தேர்தல், அதில் விசிகா அதிமுக கூட்டணி. அப்போ நீங்கள் பார்த்தா மதிமுக கூட பிரிஞ்சு வந்துருச்சு, திமுக இருக்க வேண்டிய கட்சி.
ஆமா.
9 தொகுதிகள், அப்போது 2 தொகுதி தான் ஜெயிச்சது. யாரு? விடுதலை சிறுத்தை. அதிமுக ஆட்சிக்கே வரல. ஒன்றாச்சா? 2011 திமுகவுக்கு வந்துடுறாங்க, விசிகாவும் பாமகவும் இங்கே வந்துடுறாங்க. போட்டியிட்ட தொகுதிகள் 10, வெற்றி பெற்றது 0. திமுக ஆட்சிக்கு வரல. 2016 சட்டமன்ற தேர்தல் என்ன, விஜயகாந்த் கட்சியினுடைய மக்கள் நல கூட்டணி, விடுதலை சிறுத்தை போட்டியிட்ட தொகுதி 25, வெற்றி பெற்றது 0. அது தனியாக ஒரு பட்டியல் சொல்கிறேன், அது கேட்டுங்க. மொத்தம் போட்டியிட்ட 25 தொகுதியில் சொல்கிறார்ல, வட மாவட்டத்தில் திமுக வந்து ஜெயிக்கணும், அதிமுக ஜெயிக்கணும், எங்கள் கட்சி கூட இருக்கணுன்றார்ல, திரும்ப திரும்ப சொல்கிறார், எங்கள் கூட்டணியிலும் ஜெயிக்க முடியுன்றார். காட்டுமன்னார் கோயிலில் thirumavalavan பெற்ற ஒரே ஒரு வாக்கு தான் அந்த கட்சியோட அதிகபட்ச வாக்கு, 29.5, 48,363 வாக்கு வாங்கியிருக்கார் அந்த 2016 மக்கள் நல கூட்டணியில். அதற்கு அடுத்து செய்யூரில் எழில் கரோலின், தலித் எழுமலையுடைய மகள், 17,927, 10.7. அதற்கப்புறம் அரூர் கோவிந்தசாமி 17.19 ஓட்டு. மற்றபடி எல்லாமே சிங்கிள் டிஜிட்டு. புவனகிரி சிந்தனை செல்வன் 17.7. மற்ற எல்லாமே 5000 2000. வேலூர் மாவட்டம் அதிகமான தலித்துகள் இருக்கிற மாவட்டம். அப்துல் ரஹ்மான் ஒரு வேட்பாளர் விடுதலை சிறுத்தை நிற்கிறாரு, 2590, 1.5%. அப்புறம் வானூர் டி ரவிக்குமார், அது வந்து 13.8, அவ்வளோதான். திருவள்ளூர் அதிகமான தலித் ஓட்டு இருக்கிற ஊர், ஏ பாலசுப்ரமணியன் நிற்கிறார், 3.4%, 7006 ஓட்டு. அதுக்கடுத்து அரக்கோணத்திலும் தலித் மக்கள் அதிகமான ஓட்டு, கோபிநாத் நிற்கிறார், 5213, 3.2 ஓட்டு வாக்கு வங்கியுடைய சதவீதம். இது விடுதலை சிறுத்தை. சரி, 2021 திமுகவுடன் போட்டியிட்டீங்க, 6 இடம், 4 வெற்றி பெற்றீங்க. சரி, இதை விட்டு நான் கேட்குறேன், 1999 பார்லிமெண்ட் எலெக்ஷன், தமாக, புதிய தமிழகம் இவங்கெல்லாம் சேர்ந்து போட்டீங்க, திமுகவோட நின்னீங்க, எவ்வளோ வெற்றி பெற்றீர்கள்? 26 இடங்களை வெற்றி பெற்றீர்கள் திமுக கூட்டணி. சரி, 2004 நாடாளுமன்ற தேர்தல், புதிய தமிழகம், மக்கள் தமிழ் தேசம், ஐக்கிய ஜனதாதளம் ஒரு இடம் கூட வெற்றி பெறல. அந்த தேர்தலில் 2004 விடுதலை சிறுத்தை இல்லவே இல்லை. திமுக தமிழ்நாட்டில் 39க்கு 39 ஜெயிக்குது. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் 2014 பார்லிமெண்ட் தேர்தல் திமுகவோட கூட்டணி, யார்? விடுதலை சிறுத்தை திமுக கூட்டணி, 39 தொகுதியிலும் திமுக தோற்று போச்சு, 39 தோற்று போச்சுங்க. அடுத்து 2019 விசிகா திமுக கூட்டணி 2 இடம் கிடைச்சிது. ஒன்று உதயசூரியன், ஒன்று பானை சின்னம், ரெண்டுத்துலையும் ஜெயிச்சிங்க. ஸோ இப்படி இருக்கு.
இல்ல அதனால அவங்க வளரவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? நீங்க பழைய ஹிஸ்டரி 14க்கு முன்னாடி உள்ளது சொல்றீங்க, 19க்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருக்குல்ல.
திமுகவால் விடுதலை சிறுத்தைக்கு லாபமா, விடுதலை சிறுத்தையால் திமுக லாபமான்னு முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் இணைந்திருக்கிறீர்கள், தனித்து போட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, கூட்டணி இல்லை. அதிமுக திமுக ஏன் ஜெயிக்க வைக்க முடியல? 2006 2011 திமுக பக்கம் வந்தீங்க, எதிர்கட்சி அந்தஸ்து கூட திமுக கிடைக்கலையே. 2011 திமுகவோட கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, வட மாவட்டத்தில் இருக்கு. வட மாவட்டத்தில் 2 கட்சியும் பலமான கூட்டணி. இன்னும் சொல்ல போனால் திமுக மிகப்பெரிய தோல்வி சந்திக்கிற போதெல்லாம் வடார்காடு தென்னார்காடு மாவட்டத்தில் அதிகமாக வெற்றி பெறும். டெல்டாவில் கூட திமுக வெற்றி பெறாது, தென் மாவட்டங்களில் சுத்தமாக வெற்றி பெறாது தோற்குகிற போது, ஆட்சி இல்லாத போது. ஆனால் வடார்காடு தென்னார்காடு மாவட்டத்தில், தமிழகத்தின் வட மாவட்டங்களில் அப்படிப்பட்ட வெற்றி திமுக பெற்று இருக்கிறது. அதெல்லாம் விடுதலை சிறுத்தை நம்பிதான் பெற்றிருக்கா?
இன்னைக்கு நீங்க 2006 பட்டியல விட்டீங்க. அப்போ ஜெயலலிதாவுடைய ஆன்டி இன்கம்பன்சி 2006 இருந்துச்சு, திமுக வெற்றி பெற்றது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த அதிமுக கூட்டணியில தான் போனாங்க. 2011 அப்பவும் திமுகவே ரொம்ப டவுன் தான், 23 தொகுதிகளில் தான் அவங்க வந்தாங்க. எல்லாமே ஒரு நெகட்டிவ். ஆனா இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் ஒரு தவிர்க்க முடியாத தலைவரா இருக்கார். அவருடைய வளர்ச்சி கொஞ்சம் அதிகமா தானே இருக்கு, அதை ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
அதாவது நீங்கள் கட்சி வளர்ந்துருக்கிறதெல்லாம் வேறங்க. நாங்கள் இருக்கிற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், இல்லை வெற்றி பெறும். பாட்டாளி மக்கள் கட்சியும் இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கும். அதே மாதிரி thirumavalavan உடைய துணை பொதுச்செயலாளர் சொல்கிறார்,
நாங்க இருக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறுவோம், எங்களாலும் வெற்றி இருக்கிறது.
இல்லை வெற்றி இருக்கிறது ரைட்டு, நான் இவ்வளோ பட்டியல் சொன்னேனே, இவ்வளோ பட்டியல் சொன்னேன், ஏன் ஜெயிக்க முடியல? நான் என்ன கேட்குறேன், திரும்ப திரும்ப அதான் கேட்குறேன். நீங்கள் அதிமுகவுடன் இருந்தால் நீங்கள் வெற்றி பெறக்கூட முடியும் அப்படின்னு சொல்கிறார்ல.
ஆமா
இப்போ என்ன சொல்கிறார்? எடப்பாடி அணி வலிமையாக இருக்கிறது, அதிமுக வலிமையாக இருக்கிறது. 2026 திட்டம் போட்டு கூட்டணி அமைத்தால், ஒரு வலிமையான கூட்டணி அமைத்தால் ஆட்சி அமைப்பார்கள் சொல்கிறீங்களே, அப்போ என்ன நோக்கம் உங்களுக்கு? திமுகவில் உங்களுக்கு சீட் தரல, எம்பி சீட்டு. அந்த ஒரு கோபத்தினால இப்போ நீங்கள் விழுப்புரம் எம்பி ரவிக்குமார் அவர் என்ன சொல்கிறாரு?
ஆமா, 2020 வரைக்கும் மதசார்பு கட்சிகள்லாம் பிரிக்கிறதுக்கு பார்ப்பாங்க.
அப்படி சொல்ல விழிப்புடன் இருப்போம் ட்வீட் போடுறாரு. அது இதுக்கு பின்னாடியே விழிப்புடன் இருப்போம், நம்ம இன்னும் அகற்ற வேண்டிய சக்திகளை, ஆதிக்க சக்திகளை, மதவாத சக்திகளை இன்னும் அகற்றவில்லை, இன்னும் அவர் ஆட்சியில் இருக்கிறார்கள்.
ஆமா,
யாரை சொல்றாரு விழிப்புணர்வு இருப்போம்? விடுதலை சிறுத்தையா திமுகவியா? அப்போ அந்த போட்டோ என்ன போடுறாரு? முதலமைச்சர் ஸ்டாலினுடன் thirumavalavan இருக்கிற படத்தை போடுறாரு. அப்போ என்ன நோக்கம் உங்களுக்கு? அப்போது ரவிக்குமாருக்கு தெரியாத வியூகம், வன்னியரசுக்கு தெரியாத வியூகம், சிந்தனை செல்வனுக்கு தெரியாத வியூகம், திருப்போரூர் எம்எல்ஏ பாலாஜிக்கு தெரியாத வியூகம் இவருக்கு தெரிஞ்சிருச்சா?
அந்த சமுதாயத்தில் நீங்கள் அந்த கட்சியை வளர்க்குறீங்கலாம் ரைட்டு, ஒரு பொது கட்சியாக கூட வாங்க, தப்பு இல்லை. ஆனால் கூட்டணியில் இருந்து கொண்டே நீங்கள் வந்து கல்லெறிகிறீர்கள் என்றால் என்ன லாபம்?
கூட்டணியில இருந்தே கல்லெறிறீங்கிற கேள்வி யார் மேல வைக்கிறீங்க?
தி.மு.க மேலே தான் கல்லெறிகிறாரு.
அது அது நீங்க aadhav arjuna மட்டும் வைக்கிறீங்களா, ஒட்டுமொத்த vck மேல வைக்கிறீங்களா சார்?
இல்லை, இந்த குரல் வந்து காலங்காலமாக இருக்கிற அந்த கட்சியினுடைய ஒருத்தருடைய குரலாக இருந்தால் நான் உண்மையிலே வரவேற்றிருப்பேன். இது வன்னியரசு குரலாக ஒலித்திருந்தால் தப்பு இல்லை, எங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் வேண்டும்.
அவர் தான் யூடியூப் கூட பேட்டி கொடுக்க மாட்டேன்னு போயிட்டாரு.
ஆமாம், இல்லை ரவிக்குமார் சொல்லியிருந்தாருன்னா இது உண்மையிலே குரலாக இருந்திருக்கலாம், அல்லது பாலாஜி சொல்லியிருந்தால் குரலாக இருந்திருக்கலாம், சிந்தனை செல்வன் சொல்லியிருந்தால் குரலாக இருந்திருக்கலாம். ஆனால் திடீரென்று aadhav arjun வந்து சொல்கிற நோக்கம் என்ன? நீங்கள் அதிமுக தான் சொல்கிறார் திரும்ப திரும்ப கூட்டணி அமைக்கும், கூட்டணி நல்ல கூட்டணி அமைக்கும், வலிமையான கூட்டணி அமைக்கும், அதே மாதிரி பேசுகிறார். நான் என்ன கேட்குறேன், இந்த முறை நீங்கள் தனியாக நின்று ஜெயிச்சிருப்பீங்களா? நான் கேட்குறேன், சொல்ல 234 தொகுதியிலும் தி.மு.க தனியாக நில்லுகின்றன. எந்த கட்சியும் தனியாக நிற்க முடியாது. தி.மு.க அதிமுக எந்த கட்சியும் நிற்காது. ஆனால் தி.மு.க மௌனமாக இருக்குது, அதுவும் எனக்கு புரியல. ஏன் இப்படி, எதுக்காக இவ்வளோ அமைதி, மயான அமைதி? எதற்காக நீங்கள் இவ்வளோ பெரிய கலகத்தை aadhav arjun கையில் எடுத்திருக்கிறார்? அவர் இந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்க போறாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏனென்றால் இப்போ thirumavalavan இவரை நம்பி வன்னியரசு, சிந்தனை செல்வன், ஆளூர் ஷானவாஸ், பாலாஜி இவங்கெல்லாம் கை கழுவ போறாரா? புரியல எனக்கு. இவர் சொல்கிற பேச்சை கேட்டால் அதிமுக இருக்க முடியாதுங்க. இவர் கேட்கிற கேள்வி,
அப்ப thirumavalavan வேற எங்கேயோ அழைத்து செல்வதற்கான பிளானா இதெல்லாம்?
அவர் வந்து விஜய் பக்கம் போவதற்கு கூட தயார். நான் ஏற்கனவே பேசியிருக்கேன்.
ஆமா, நம்ம பேசியிருக்கோம், அதுக்கான பிளானா?
விஜய் கூட்டணிக்கு அவர் வந்து ஒரு திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார். தந்தி டிவியில் இவ்வளோ பேச்சு பேசுகிறார்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற கட்சிகள்லாம் வந்து எப்படி இருக்குது, எப்படி செயல்படுது, அவங்கெல்லாம் தேர்தல் வியூகம், அவங்கெல்லாம் கூட்டணி ஆட்சியில் பங்கு கேட்டால் உங்களுக்கு கோபம் வராது. ஆனால் விடுதலை சிறுத்தை கேட்டால் கோபம் வரும். தப்பே கிடையாது. விடுதலை சிறுத்தை கேட்கலாம், கூட்டணியில் பங்கு பெறலாம்.
தமிழ்நாட்டுல தலித் லீடர்களுக்கு இன்னும் பெரிய அங்கீகாரமே கிடைக்கலையே. அந்த அங்கீகாரத்தை தி.மு.க எந்த காலமும் கொடுத்ததில்லைங்கிற பேச்சு எப்பவுமே தி.மு.க மேல இருக்க, அந்த கட்சியிலையும் கொடுத்ததில்லை, கூட்டணியில வரக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரியான முக்கியத்துவம் கொடுத்ததில்லைங்கிற குற்றச்சாட்டு இருக்கே.
இல்லை, நீங்கள் கேட்ட ஒரு கேள்வி நான் ஏற்றுக்கிறேன். தி.மு.க வந்து தலித் தலைவர்களை முன்னிலைப்படுத்தவில்லை. தி.மு.க செய்த மிகப்பெரிய தவறாக கூட நான் ஏற்றுப்பேன். இந்த வாதத்தை முன்வைக்கும் போது உண்மையிலே தி.மு.க செய்த பெரிய தவறு. இப்போது அந்த காலத்தில் சத்தியவாணி முத்து, ஓபி ராமன்லாம் தி.மு.க இருக்கும்போது காஸ்டில் சில விஷயங்கள் இஷ்யூஸ் எடுத்து பேசுவாங்க. தலித் சமுதாயத்தில் இப்படிலாம் ஒரு பாதிப்பு இருக்குது, இந்த ஊரில் இப்படி பாதிப்பு இருக்குது, இந்த இடத்துல வந்து எங்களுக்கு பிரதிநிதித்துவம் குறைவாக இருக்கிறது, இந்த இடத்துல ஒரு கலெக்டர் போடுங்க, இந்த இடத்துல ஒரு எஸ்பி போடுங்கன்னு அந்த கால தலித் தலைவர்கள் திமுகவில் பேசுவார்கள். அதற்கு கலைஞர் இடம் கொடுத்திருந்தார். இல்லைன்னு சொல்ல சத்தியவாணி முத்து, ஓபி ராமன், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல சிடி தண்டபாணி, இப்படியான ஒரு முகம் தெரிந்த தலைவர்களாக இருந்தார்கள். ஆனால் இப்போ அப்படிப்பட்ட தலைவர்களை தி.மு.க வளர்த்தெடுக்கவில்லை. அதுக்கப்புறம் கலைஞர் காலத்தில் ஒரு கொஞ்சம் ஸ்டாலின் வளர்ந்த பிறகு பரிதி இளம்வழுதி இருந்தார். ஆனால் அவருமே ஜாதி அரசியலை கையில் எடுத்ததில்லை. காரணம், அவர் சென்னை சேர்ந்தவர். அவருக்கு பெரிய வந்து வட மாவட்டத்திலோ இல்லை டெல்டாவிலையோ இல்லை தென் மாவட்டத்திலோ இருக்கிற அந்த அரசியலை அல்ல அங்கே இருக்கிற இஷ்யூ பிரச்சனைகளை எடுத்து பேசக்கூடிய அளவுக்கு பரிதி இளம்பரிதியும் இல்லை. அதன் பிறகு ராஜா வந்தார். இன்னைக்கு திமுக ஹைரார்கியில் திமுக வரிசைப்படுத்துகிற அந்த தலைவர்கள் பட்டியல் 5வது அல்ல 6வது இடத்தில் ஆராசா இருக்கிறார். மிகப்பெரிய இடத்துல இருக்கிறார். கலைஞர் இடத்துல வந்து ஒரு மத்திய அமைச்சராக கூட இருந்தார். ஆனால் திமுகவை முன்னிலைப்படுத்துகிற மற்ற சமுதாயத்தில் முக்குலத்தோரில் வன்னியரில் ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு லீடர்ஸ் மாதிரி, இன்னும் சொல்லப்போனால் முக்குலத்தோர் கூட ஒரு பெரிய ஃப்ரண்ட் ஹெட்டு கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வன்னியரில் திமுக வந்து கோலோச்சினார்கள். வீரபாண்டி ஆறுமுகம், துரைமுருகன் எல்லாம் கோலோச்சினார்கள். அதே மாதிரி இந்த நிமிடம் வரை திமுக தலித் தலைவர்களை கொஞ்சம் முன்னிலைப்படுத்தலை. அப்படி முன்னிலைப்படுத்தியிருந்தால் இப்போது இந்த மாதிரி இவர் பேச மாட்டார், aadhav arjun பேச மாட்டார். திமுக இருக்கிற வன்னியர்கள், அதிமுக இருக்கிற வன்னியர்கள், இதை மீறியும் பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு வாங்குறது ஜெயிக்குது சில எம்எல்ஏக்கள். ஆனால் இது தமிழ்நாட்டில் வேறு எந்த சமுதாயத்துக்கும் கிடையாது. கவுண்டர்கள் கிடையாது, தேவர்கள் கிடையாது. தேவர்களுக்கான ஒரு கட்சி ஒரு பெரிய கட்சி இல்லை, கவுண்டர்களுக்கான பெரிய கட்சி இல்லை. ஆனால் வன்னியருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இயக்கமாகத்தான் இந்த விடுதலை சிறுத்தை வளர்ந்து கொண்டிருந்தது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் ஒரு பொது இயக்கமாக அறியப்படுகிற இடத்துக்கு நீங்கள் தள்ளப்படுகிறீர்கள். தப்பு கிடையாது. நீங்கள் இப்போ இந்த ஜாதி ரீதியான பாகுபாடு குறையணும். ஆனால் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. எப்படி வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறீர்களோ அதை விட இணையாக இந்த ஜாதி விஷயத்தை ஒடுக்க வேண்டும், அல்லது இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க வேண்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறார்ல, எங்களுக்கு வந்து என்ன பிரதிநிதித்துவம்லாம் இருக்குது எங்கள் கட்சின்னு. நீங்கள் திமுகவில் இந்த ஆட்சியில் விடுதலை சிறுத்தை சொன்னால் Tamil Nadu public service commission member கிடைக்குது, லா கமிஷன் கிடைக்குது, உமன் கமிஷன் கிடைக்கிறது, என்னென்ன வாரியங்கள் இருக்கோ அங்கெல்லாம் வந்து கிடைக்கிறது, கலெக்டர், எஸ்பி எல்லாம் கேட்டது கிடைக்குது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் திமுகவில். உங்களுக்கு கிடைக்கிற சலுகைகள் மனசாட்சி தொட்டு சொல்லணும், பேசணும். எத்தனை இடங்களில் எத்தனை பதவிகள் வாங்கியிருக்கிறீர்கள், எத்தனை கமிஷன், எத்தனை போர்டில் சொல்லுங்கள். நீங்கள் இதெல்லாம் வந்து கூட்டணி தர்மம் தானே கிடைக்குது. நீங்கள் விரும்புகிற பதவிகள், உச்சபட்ச பதவிகள்லாம் கிடைக்குது. துணைவேந்தர் பதவி போய் சீட்டு கொடுக்குறார் கிடைக்கிறது, லா கமிஷன் கிடைக்கிறது,
எல்லாம் வாங்கியிருக்காருன்னு சொல்றீங்க.
பின்ன இல்லைன்னு சொல்லுங்க. நீங்கள் கூட்டணிக்குள் சண்டை போட்டுக் கொள்வதால் ஒரு வேளை அதிமுக பக்கம் நீங்கள் போய் சேர்ந்து ஜெயிக்கலை, ஆட்சிக்கு வரல, சிக்கலாகி போச்சு, என்ன ஆகும்?
அதான் ரவிக்குமார் பதறாரு.
ரவிக்குமார் மட்டுமல்ல, அங்கே இருக்கிற பல தலைவர்கள் பதறுகிறார்கள். இன்னும் காணப்போகிற காட்சி நமக்கு விடை தெரிய வேண்டிய காட்சிகள் நிறைய இருக்குது. பார்ப்போம்.
நன்றி சார். நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.